அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளே, திருக்குறள் பகுதிக்கு செல்லலாமா? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அறம், பொருள், இன்பம் என்ற முப்பிரிவுகளை உடையது. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டது. ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறட்பாக்கள் இதில் உள்ளன. உலகத்தில் உள்ள அனைவரும் பின்பற்றத்தக்க சிறந்த அறநெறி கருத்துக்கள் இந்நூலில் உள்ளதால் இது உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. குறள் ஒன்றை பார்ப்போம். குறள் ஒன்று, தலைப்பு பண்புடைமை என்ற அதிகாரம். அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்பாக இருக்கணும், உயர்ந்த குடியில் பிறந்திருக்கணும். இந்த ரெண்டு பண்பும் இருந்துச்சுன்னா அதுவே வாழ்வதற்கு உரிய நல்ல வழியாகும். அடுத்து குறள் இரண்டு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மை, நன்மை இந்த ரெண்டு இருந்து அது பிறருக்கு பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் என்ன செய்வாங்க? போற்றி கொண்டாடுவாங்க. குறள் மூன்று. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றில் மண்புக்கு மாய்வது மண். நற்பண்பு உடையவர்கள் செய்யும் நல்ல செயல்களாலேயே இவ்வுலகம் இயங்குகிறது. அந்த மாதிரி செயல்கள் செய்யலைனா இந்த உலகம் மண்ணோடு மண்ணாகிவிடும். குறள் நான்கு. அறம் போலும் கூர்மையரேனும் அறம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் அறம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறத்தைப் போல கூர்மையான அறிவு உடையவரே ஆனாலும் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் மரத்தை போன்றவரே ஆவர். அறத்தைப் போல கூர்மையான அறிவு இருந்தாலும் கூட மக்களுக்குரிய பண்புகள் இல்லை என்றால் அவர்கள் மரத்தை போன்றவர்கள் ஆவார்கள். குறள் ஐந்து. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. பண்பு இல்லாதவன் எவ்வளவு பெருஞ்செல்வத்தை பெற்றிருந்தாலும் அச்செல்வமானது தூய்மையற்ற பாத்திரத்தில் பாலை ஊற்றினால் அது எப்படி திரிந்து போய்விடுமோ அதை போன்றதாகும். அவனிடம் உள்ள பெருஞ்செல்வம் பால் திரிந்து போனால் யாரும் பருக முடியாதது போல் அவனுடைய செல்வமும் யாருக்குமே உதவாது என்பது பொருளாகும். குழந்தைகளே, ஐந்து திருக்குறளையும் ஐந்து திருக்குறளின் பொருளையும் நீங்கள் நன்கு படித்துவிட்டு நன்கு ஓசையுடன் பாடி மகிழ வேண்டும். அடுத்ததாக பக்கம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மதிப்பீடு பகுதிக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.